ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அன்றைக்கி நம்ம வந்து முக்கியமான வீடியோவோடு உங்களை சந்திக்கிறதுக்கு வந்திருக்கேன். அதுக்கு முன்னால் நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோவெல்லாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு தெரியும், நான் மிச்ச நாள் வீடியோ போடல. ஒரு ஒன்றரை மாதமாக நம்ம சேனலில் வந்து வீடியோ வந்து வரல. ஏன்னு கேட்டால் அது சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு துன்பமான ஒரு செயல். அதனால் நம்ம வந்து வீடியோ போடலை. நேற்று நான் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருப்பேன். இனிமேல் நம்ம சேனலில் வந்து கட்டாயம் வீடியோ வந்து தொடர்ந்து வரும். அது இல்லாமல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம விட்டு நான் நேற்று சொல்லியிருப்பேன், நம்ம சேனலுக்கு வந்து மானிட்டேஷன் ஆகி காசும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பேன். இன்றைக்கி அதை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். என்னென்னு கேட்டிங்கன்னா, என்னை விட்டு ரெண்டு வருஷ உழைப்பு அந்த யூடியூப் சேனலில் வந்து நான் போட்டிருக்கேன். நிறைய நெட்டுக்காடு, நிறைய வெளிநாட்டிலலாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்யணும், எல்லாத்துக்கும் தெரியும். ஒவ்வொரு வீடியோவும் நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்படி இருந்தும் வேலையை வே நம்ம செய்கிற வேலையை வந்து வீடியோ எடுத்து அதை அப்லோட் பண்ணி அதை வந்து பப்ளிக் பண்ணி அதெல்லாம் அவ்வளோ ஒரு சிரமமான வேலை அந்த வெளிநாட்டில் இருந்துக்கிட்டு செய்கிறது. ஏன்னு கேட்டால் நம்ம வந்து இங்கே ஃபோன் நோண்டிக்கிட்டு இருக்கைக்குள்ள அவங்க வந்து நம்மளை கூப்பிடுவாங்க. அவங்களுக்கும் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இங்கிட்டும் வேலை செஞ்சுக்கணும். அப்போ அந்த மாதிரி நிறைய ஒவ்வொரு நாளைக்கு வந்து வீடியோ போட இயலாமல் போயிடும். ஏன்னு கேட்டால் வேலைகள் வந்து கூடுதலாக இருக்கும். நிறைய பாட் நிறைய வந்து ஃபங்க்ஷன் அப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு வந்து வீடியோ போட இயலாமல் போயிடும். அப்போ அந்த நேரம் ஒரு சும்மா ஷார்ட் வீடியோவை எடுத்து போட்டு விட்டு இருப்போம். அப்போ எப்படின்னா, வெளிநாட்டில் இருக்கைக்குள்ள எல்லாம் இந்த யூடியூப் திறக்குறாங்க, யூடியூப்பில் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, நம்மளும் இப்படி வேலை வெளிநாட்டில் தானே வந்து வேலை செய்கிறோம், நம்மளும் ஒரு யூடியூப் சேனலை வந்து ஓப்பன் பண்ணோம்னா நம்மளும் வீட்டில் பிள்ளைங்களோட வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு நம்மளும் இந்த யூடியூப்பில் வந்து ஒரு சின்ன ஒரு சம்பாதி சம்பா சின்ன ஒரு சம்பளம் சரி நம்ம இந்த யூடியூப் மூலம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நிறைய நாள் கனவு. சரியா? வீடியோ போட்டோன்னைக்கு எத்தனை வியூஸ் போயிருக்கு, எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்லாம் நிறைய வந்து ஓயாமல் அந்த ஃபோனை பார்த்துக்கிட்டு அப்படியே அங்கேயும் வேலை செஞ்சுக்கிட்டு இப்படியே தான் போய்கிட்டு இருந்தோம். அப்படி அப்படியே போய்கிட்டு இருந்துட்டு வெளிநாட்டிலேருந்து நம்ம வந்து ஸ்ரீலங்காவுக்கு வந்த பிறகு நீங்கள் பார்த்துருப்பீங்க, அப்பையும் நான் வந்து நிறைய வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதில் வந்து முக்கியமாக சொல்லப்போனால் நம்ம கிருஷ்ணா தம்பி, கிருஷ்ணா தம்பிக்காக குரல் கொடுத்து அவரை பார்த்துருப்பீங்க. கிருஷ்ணா எப்படி என்னென்ன பிரச்சனைகள் அப்படியெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து அவருட்டு வீடியோவை போட்டு அந்த ஒரு ஒரு மாதத்துலேயே கிருஷ்ணா வந்து உள்ளுக்கு போயிட்டு வெளியே வர்றதுக்கு முன்னுக்கேயே நம்மளுக்கு வந்து நாலாயிரம் ஒச்சவரும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர்லாம் என்கிட்ட இருந்துச்சு. அந்த ஒச்சவர் வந்து நம்மளால் பெற்றுக்கொள்ள இயலாமல் இருந்துச்சு. அது யாராலையுமே பெற்றுக்கிறதுக்கு இயலாது, ரொம்பவே கஷ்டம். நம்மளுக்கு வந்து யாருமே ஒரு சப்போர்ட் அப்படியெல்லாம் இல்லை. நம்மளே நம்ம விட்டு உழைப்பை போட்டு தான் நம்ம வந்து முன்னுக்கு வந்தோம். அப்போ அந்த அந்த நாலாயிரம் ஒச்சவரை வந்து நம்ம பெற்றுக்கிறது வந்து ரொம்பவே கடினமாக இருந்துச்சு. அப்போ அந்த கிருஷ்ணாவிட்டு வீடியோவை போட்டு அதே மாதத்துல நாலாயிரம் ஒச்சவருக்கு கூடயே வந்துருந்துச்சி, ஆறாயிரம் ஒச்சவரும் என்னமோ வந்துருந்துச்சி. அப்போ அந்த ஒச்சவரும் கவர் ஆகிருச்சு. சப்ஸ்கிரைபர் வந்து ஏற்கனவே இருந்தாங்க. அப்போ அது ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் ஒச்சவர் எல்லாம் வந்தோன்னைக்கு அதே மாதத்துல வந்து மோனிடேஷன் வந்து கொடுத்துட்டாங்க யூடியூப்பில். அப்போ அதுக்கு பிறகு வந்து எனக்கு வந்து யூடியூப் சேனலில் வந்து வீடியோ போட எல்லாம் போயிடுச்சு. அதனால தான் இதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க முடியாமல் போயிடுச்சு. அப்போ நம்மளுக்கு யூடியூப் சேனலில் வந்து இந்த காசு அப்படின்னு ஒன்று கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் அதை வந்து நம்ம கிருஷ்ணா தம்பி அவர் மூலியம் அப்படின்னு சொல்லி நான் வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டால் கிருஷ்ணா தம்பி விட்டு வீடியோ போட்ட பிறகு தான் அந்த நாலாயிரம் ஒச்சவர் வந்து எனக்கு வந்து கிடச்சிச்சு. அப்போ அதுக்கு பிறகு அதே மாதத்துல மானிட்டேஷன்லாம் ஆகி அந்த பின் வெரிஃபிகேஷன் அதெல்லாம் வந்து எல்லாம் இது பண்ண சொன்னாங்க. அப்போ என்னால் அதெல்லாம் ஒன்றுமே செய்ய இயலாது. அவங்க வந்து எல்லாமே ஃபுல்லாக இங்கிலீஷில் தான், நம்மளுக்கு இங்கிலீஷ் ஏழும் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு செட்டிங்கை வந்து நம்மளால் செய்ய முடியாமல் போயிடுச்சு. இப்போ இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டால், எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட்டிவாக இருந்த யாழ்ப்பாணத்து யூடியூப்பர் தம்பி தனுதரன் அப்படின்னு சொல்லி ஒரு உலக்கு வச்சுருக்காரு. அவர் தான் எனக்கு வந்து என்னோட எல்லாம், என்னோட இமெயில் ஐடி எல்லாமே என்னோட ஃபோனில் நான் அனுப்புனேன், தம்பி இப்படி செஞ்சு தாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ வந்து தம்பி வந்து எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்தாரு. இந்த நேரத்தில் வந்து நான் வந்து தம்பி தனுவுக்கு வந்து நான் நன்றி சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். தம்பி தனு, உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னு கேட்டால் நம்ம வீட்டில் ஒரு துக்ககரமான செயல் நடந்தனால இந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கல. இப்போ அதனால் இந்த வீடியோ மூலமாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன்.
தம்பி தனு இவ்வளோ தூரம் எனக்கு அந்த மானிட்டேஷன் அப்ளை பண்ணி பின் வெரிஃபிகேஷன்லேருந்து எல்லாமே நீங்கள் கொடுத்து எனக்கு வந்து யூடியூப்பில் வந்து பேங்க் அக்கௌண்ட்லேருந்து எல்லாமே தம்பி தனு தான் செஞ்சு கொடுத்தாரு. தனுதரன் அப்படிங்கிற ஒரு உலக் தான் யாழ்ப்பாணத்தில் இருக்கார். அவர் தான் எல்லாமே ஃபோன் மூலியமாக எனக்கு வந்து செஞ்சு கொடுத்தாரு. அப்போ அவரை வந்து நான் வந்து எந்த ஒரு காலமும் மறக்க மாட்டேன். அவருக்கு வந்து நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அது இல்லாமல் சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டால், என்னோட இந்த யூடியூப் சேனலுக்கு பின்னால் நிறைய விமர்சனங்கள். அப்படின்னா இவங்களுக்கு வேறு வேலை இல்லையா, இவங்க வந்து யூடியூப் சேனல் செய்கிறாங்க, இவங்களுக்கெல்லாம் என்ன அது என்ன சோஷியல் மீடியாவில் வந்து இப்படி பேசுகிறாங்க இப்படி வைக்கிறாங்க அப்படின்லாம் சொல்லி என்னை வந்து நிறைய பேர் வந்து நிறைய பேர் விமர்சனம் வந்து செஞ்சுருக்குறாங்க. நான் அந்த விமர்சனங்களை எல்லாம் கடந்து யார் என்ன சொன்னாலும் இதில் வந்து நான் ஜெயிச்சே ஆகுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை ஒன்று எனக்கு இருந்துச்சு. அப்போ அந்த நம்பிக்கை மூலியம்தான் இன்றைக்கி வந்து நான் வந்து சோஷியல் மீடியாவில் வந்து ரெவன்யூ அப்படிங்கிறது ஒன்று வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து என்னோட நம்பிக்கையும் என்னோட கணவர், அதாவது என்னோட ஹஸ்பண்ட், அவர் வந்து எனக்கு நிறைய சப்போர்ட் செஞ்சார். என்னென்னு கேட்டால், உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் செய்யுங்க, நல்லது தானே செய்கிறீங்க, கெட்டது செய்யலையே, நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் அந்த யூடியூப் சேனலில் வந்து போயிட்டு பேசணும், ஏதோ ஒன்று உங்கள் நீங்கள் சமைக்கிறதையோ எதையோ ஒரு வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புகிறீங்க, அதை நீங்கள் செய்யுங்க, உங்கள் விருப்பம் எதுவோ அதை நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லி என்னோட கணவர் வந்து சப்போர்ட்டிவாக இருந்தார். இந்த நேரத்தில் வந்து அவருக்கும் நான் வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டால் எல்லாருக்கும் அப்படி கணவர் வந்து அமையாது. இந்த நேரத்தில் அந்த என்னோட கணவருக்கு வந்து நான் என்னோட தேங்க்ஸையும் சொல்லிக்கிறேன். ஓகே, அது இல்லாமல் வேறு வந்து கிருஷ்ணா தம்பிக்கு, கிருஷ்ணா தம்பி மூலியம்தான் எனக்கு இந்த நாலாயிரம் ஒச்சவர் இந்த ஸ்ரீலங்காவில் வந்து யூடியூப் சேனலில் வந்து நம்ம வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சரியான மாதிரி கஷ்டம். வெளிநாட்டில் இருந்து அங்கே உள்ள வைஃபை, அது வந்து நமக்கு ஃப்ரீ வைஃபை தானே கொடுக்குறாங்க, அந்த வைஃபைல தான் நாங்கள் வந்து வீடியோ போடுவோம். இங்கே வந்து ஒரு கார்டு வாங்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே கஷ்டம். அப்போ அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலைக்கு மத்தியில் வந்து கார்டு போடணும், நம்ம பிள்ளைங்களையும் பார்க்கணும், வேலையும் செய்யணும், வீடியோவும் போடணும். அப்படிங்கிற நேரத்தில் வந்து எனக்கு ரொம்பவே சிரமமான சிரமமாக இருந்துச்சு. இருந்தாலும் என்னோட வேலையை வந்து நான் எல்லாம் சரியாக செஞ்சுட்டு இன்றைக்கி நான் யூடியூப்பில் வந்து சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் என்னோட உழைப்பும் கிருஷ்ணா கிருஷ்ணா தம்பியால் அப்படின்ட்டு. இந்த நேரத்தில் வந்து நான் கிருஷ்ணாவுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். உங்களோட வீடியோவை வந்து போட்டு தான் எனக்கு வந்து இந்த நாலாயிரம் ஒச்சவர் வந்துச்சு. அதனால கிருஷ்ணா தம்பி அவங்களுக்கு வந்து நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அந்த கிருஷ்ணாவோட வீடியோ வந்து போடுற நேரம் நமக்கு நிறைய விமர்சனங்கள்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் தாண்டி ஒரு அம்மாவாக, ஒரு அக்காவாக, ஒரு குடும்பத்தில் ஒரு உறவாக கிருஷ்ணாவுக்கு குரல் கொடுத்து அவர் மூலியம் அந்த மோனிடேஷன் வாங்கியிருக்கேன், அவர் மூலியம் நான் அந்த யூடியூப்பில் வந்து சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் சொல்லிக்கவே இயலாது. அதனால் அவருக்கு நான் வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். வேறு என்னன்னு கேட்டிங்கன்னா, யூடியூப்பில் வந்து எவ்வளோ சல்லி வந்துச்சு அப்படின்னு சொல்லி நான் நேற்றே சொல்லிட்டேன். ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா அதுக்குள்ளே தான் வந்து எனக்கு வந்து அந்த அமௌண்ட் வந்து வந்துச்சு. யாருமே கமெண்ட் பண்ணல, ஒரு சிலர் பேர்சனலாக சொல்லியிருந்தீங்க, அந்த அமௌண்ட்டும் இல்லை. அப்போ இன்றைக்கி எனக்கு என்ன அமௌண்ட் வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி கட்டாயம் எல்லாம் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட் வந்து சரியாக இருந்துச்சுன்னா நான் நாளைக்கு வந்து அதுக்கான பதிலை வந்து நான் சொல்கிறேன். என்னுடைய யூடியூப் வருமானத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் உங்களுக்கு இவ்வளோ தான் வந்துருந்துச்சி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கான வீடியோ வந்து இது தான். இந்த கிருஷ்ணாவால் நான் சம்பாரித்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். அதோட என்னோட சப்ஸ்கிரைபர்லேருந்து என்னோட வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ண உறவுகள், அக்கா, தங்கச்சி, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி யாராக இருந்தாலும் அவங்க எல்லாத்துக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டால் நீங்கள் இந்த வீடியோவெல்லாம் பார்க்காட்டி எங்களுக்கு வந்து இந்த மானிட்டேஷன் அப்படிங்கிறது ஒன்று கிடச்சி யூடியூப்பில் வந்து காசு, சம்பளம், ரெவன்யூ அப்படிங்கிறது ஒன்று பெற்றுக்க முடியாமல் இருக்கும். அப்போ நீங்களாம் எல்லாம் சப்போர்ட் பண்ணனால தான் எங்களுக்கு வந்து இந்த காசெல்லாம் கிடச்சி மீண்டும் மென்மேலும் இந்த யூடியூப்பில் வந்து நல்ல வீடியோக்களை போட்டு உங்கள் மூலியம் சம்பாரித்து அதை வந்து நாலு பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆசை. இப்போ அந்த மாதிரி கட்டாயம் நான் வந்து நல்ல ஒரு வருமானம் வரும்போது நாலு பேருக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லி எனக்கு மிச்ச நாள் ஆசை. கட்டாயம் நான் உதவி செய்வேன். இப்போ சப்போர்ட் பண்ணது இல்லாமல் இன்னமும் நல்லா சப்போர்ட் பண்ணி ஒரு படியிலேருந்து இன்னொரு படிக்கு என்னைய கொண்டு போயிட்டு விட்றது வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே, இதோடு இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். அந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய்.